இரண்டு நாள்களுக்கு முன் திடீரென கொதித்தெழுந்த mamata banerjee மேற்கு வங்கம் வழியே நடைப்பயணம் மேற்கொள்ளவிருக்கும் ராகுல் காந்தி ஒரு மரியாதைக்கு கூட இதை பற்றி எங்களிடம் தெரிவிக்கவில்லை என குற்றம் சாட்டி, நாங்கள் இந்தியா கூட்டணியில்தான் இருக்கிறோம், ஆனால் congress கட்சியோடு எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவுமில்லை, நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தின் அனைத்து தொகுதியிலும் திரிணாமுல் தனித்து போட்டியிடும் என அறிவித்தார். மம்தா வாய் திறந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் எனவும் இதில் சமரசம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை எனவும் அறிவித்தார் அம்மாநில முதல்வர் பகவந்த் மான். மத்திய பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் சமாஜ்வாடி கட்சியை congress கழற்றிவிட்டதால் இது போன்ற துரோக செயல்களில் congress ஈடுபட்டால் இந்தியா கூட்டணியால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என எச்சரித்திருந்தார் அகிலேஷ் யாதவ். தற்போது இந்தியா கூட்டணியின் அச்சாணியாக விளங்கும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இணைக்கவே முடியாத மிகப்பெரிய ஆப்பை இந்தியா கூட்டணியில் சொருகியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆட்சியை பிடித்தது. ஆனால் நிதிஷ்குமார் பாஜக இடையே மராட்டிய சிவசேனாவை போல் மோதல் ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாஜகவை கழற்றிவிட்டு லாலு பிரசாத்தின் ராஷ்டிரிய ஜனதா தளம் congress மற்றும் இடதுசாரிகளோடு கூட்டணி வைத்த நிதிஷ்குமார் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பதவியேற்றார். இது பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்ட நிலையில் சூட்டோடு சூடாக இந்தியா கூட்டணியும் உருவானது. நிதிஷ்குமார் தான் இதற்கு மையப்புள்ளியாக இருந்து செயல்பட்டார். இந்த நிலையில் அண்மை காலமாக ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு நிதிஷ்குமாருக்கும் மோதல் போக்கு விஸ்வரூபம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தனது பழைய பங்காளியான பாஜகவுடன் கமுக்க பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்துள்ளார் நிதிஷ்குமார். இந்த பேச்சுவார்த்தை இனிப்புகரமாக முடியவே congress கம்யூனிஸ்டுகள் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சிகளை கழற்றிவிட்டு பாஜகவுடன் ஐக்கியமாகியுள்ளார் நிதிஷ்குமார். இதையடுத்து நாளை மறுநாள் ஜனவரி இருபத்தி எட்டு சுபயோக சுபதினத்தில் மூன்றாவது முறையாக நிதிஷ்குமார் முதலமைச்சர் பதவியேற்கவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்காளி பாஜகவுக்கு இரண்டு துணை முதலமைச்சர் பதவிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய கூட்டணியின் மண்டையை தானே பிளந்திருக்கும் நிதிஷ்குமார் இப்போது வரை இந்தியா கூட்டணியில் உறுப்பு வகிக்கிறார் என்பதுதான் இதில் ஹைலைட்.